ஆமென். ஜீவனுள்ள தேவனுக்கு கனமும் துதியும் மகிமையும் புகழும் பெருகிக் கொண்டே இருப்பதாக. ஆண்டவர் நல்லவராக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார். அவருக்கே ஸ்தோத்திரம் உரித்தாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் இந்த கிறிஸ்து ஆலயத்திலே உங்களோடு கூட ஐக்கியப்படுவதற்கு தேவன் உதவி செய்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அது மட்டுமல்லாது நம்முடைய சபை குருவானவர் ஐயா அவர்களும் அன்போடு ஏற்றுக்கொண்டு ஃபோனில் பேசினாங்க, அந்த ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாது அன்புக்குரிய ஆபேல் ஐயா அவர்களும் அவங்க சொன்னது போல ஒரு நேரத்திலே சந்திக்க நேர்ந்தது. தொடர்ந்து இந்த நாளிலே வருகிறோம் என்று பேசின பொழுது அதற்கான ஒழுங்குகளை அவர்கள் செய்து கொடுத்தார்கள். அன்போடு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். ஒருவேளை எனக்கு லோயர் கேம்ப் ரொம்ப பரிச்சயம் இல்லாததாக இருந்தாலும் என்னுடைய மனைவிக்கு அந்த குடும்பத்தாருக்கு அதிகமான பரிச்சயமான ஒரு இடம். ஆனாலும் இந்த நாளிலும் இந்த இடத்துல நிற்பதிலே பெரிய சந்தோஷம் அடைகிறேன். இரண்டாவது முறையாக இங்கே நான் வருகிறேன். முதல் முறையாக 2007 அந்த சமயத்தில் இங்கே வந்த ஞாபகம் இருக்கிறது. அது சர்ச்சில் இருந்து ஒரு டீமாக வந்தோம். வந்து அப்படி இங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் மேலெல்லாம் போயிட்டு ப்ரேயர்லாம் இங்கே பண்ணிட்டு அப்படி போன ஞாபகம் இருக்கிறது. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். வாசிக்க கேட்ட பகுதிக்கு நேராக, நம்முடைய புதிய ஏற்பாட்டுக்கு நேராக நம்முடைய சத்திய வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சுவிசேஷம் வேதாகம புஸ்தகத்திலே. காரணம் என்னவென்று சொன்னால், மல்கியாவுக்கு அடுத்தபடியாக சுமார் 400 ஆண்டு காலம் இடைவெளி காலம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இடைவெளி காலம் என்றால் தேவனுடைய சத்தம் இந்த பூமியிலே விசுவாசிகளுக்கு கிடைக்காத ஒரு காலம்தான் 400 ஆண்டு காலம். மல்கியாவுக்கு அடுத்தபடியாக மத்தேயு என்கிற புஸ்தகம் வரவில்லை என்று சொன்னால், மத்தேயுவுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, லேவி என்று சொல்லி. லேவி என்றால் இணைப்பு என்பது ஒரு அர்த்தமாக இருக்கும். அந்த மத்தேயு இந்த மத்தேயு புஸ்தகத்தை எழுதி அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னால், மல்கியாவுக்கு அடுத்தபடியாக இந்த இணைப்புகள் சரியாக வந்திருக்காது. ஏன்னா வேத புஸ்தகம் எல்லாம் தேவன் தம்முடைய தாசர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு எழுதி கொடுத்தார் என்பதை அழகாக நாம் அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு எழுதின காலகட்டம் சற்று வித்தியாசமாக இருந்தாலும் கூட வேத வல்லுநர்கள் எல்லாம் அமர்ந்து இந்த வேதாகமத்தை சரியாக ஒவ்வொரு புஸ்தகமாக அவர்கள் வரையறுக்கும் பொழுது மல்கியாவுக்கு அடுத்து மத்தேயு புஸ்தகத்தை வைத்தால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அழகாக நியமித்தார்கள். ஏன்னா புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷம் முதல்ல எது எழுதப்பட்டது அப்படின்னா மார்க்கு சுவிசேஷம் தான் முதலாவதாக எழுதப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா இணைக்கக்கூடிய ஒரு புஸ்தகம் மத்தேயு ஒரு யூதனாக இருக்கிறார். யூதனாக அங்கே ஆயத்துறையிலே அமர்ந்திருக்கிற மத்தேயுவுக்கு அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆயத்துறையில் இருக்கிற வேலையை தள்ளிவிட்டு எனக்கு இயேசு போதும் என்கிற விதத்திலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வந்த அந்த தேவனுடைய மனிதன் மூலமாக இந்த புஸ்தகம் நமக்கு கிடைத்திருப்பது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல, 42 அந்த தலைமுறைகளை அழகாக சொல்லி நமக்கு தெல்ல தெளிவாக யாராவது ஒரு யூதன் இதை வாசிப்பான் என்று சொன்னால் தெளிவாக அவர்கள் இந்த சந்ததிகள் எல்லாம் புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாக, எப்பா ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்து அவர் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தி காண்பிக்கிறார். ஏன்னா 4 சுவிசேஷமும் 4 முக்கியமான கோணங்களிலே 4 முக்கியமான மக்களுக்காக எழுதப்பட்டது. மத்தேயு என்பது யூதர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு சுவிசேஷம். அதனால தான் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படிங்கிற அழுத்தத்துல சொல்லி கொடுப்பா. நீ யூதருக்கு ராஜாவா என்று கேள்வி கேட்ட நிலைகள் எல்லாம் அங்கே வருவதை அறிகிறோம். மார்க்கு வந்துட்டேங்க அப்படின்னா, மார்க்கு ரோம சாம்ராஜ்யத்தின் கீழாக அடிமைத்தனமாக வாழ்ந்த ஒரு 2 லட்சம் கிறிஸ்தவர்களுக்காக அதை எழுதுகிறார். அதனால் ரொம்ப டீப்பா எழுதாம 16 அதிகாரத்துல வேகமா இயேசுவை அந்த மக்கள் இன்னும் அதிகமா புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பாடுகளிலே இருக்கிற மக்கள் இயேசுவை கொஞ்சம் அறிந்திருக்கிறாங்க, இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னும் அழுத்தமாக இந்த 16 அதிகாரத்தை வேகமாக கொடுக்கிறார். அதனால மார்க்கில் நீங்க வாசிச்சீங்கன்னா உடனே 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 அவர் புறப்பட்டு உடனே அவ்விடம் விற்று அப்படின்னு வேகமாக அந்த வார்த்தைகளை நம்ம கவனிக்க முடியும். லூக்கா என்பவர் ஒரு வைத்தியர், நம்ம அறிந்திருக்கிறோம். தெளிவை விரும்புகிறவர். கிரேக்கர்களுக்கு அவர் எழுதும் பொழுது கிரேக்கர்கள் ரொம்ப ஞானத்தை விரும்புகிறவர்கள். ஒரு கதை சொன்னா கூட அதுல தெளிவு இல்லைன்னா அந்த கதையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ பரிசுத்த இந்த வேதாகமத்தை எழுதி அவங்க கையில கொடுக்கணும், லூக்கா புஸ்தகத்தை எழுதி கொடுக்கணும் அப்படின்னா ஆய்வு செய்கிறார். அதனால மத்தேயில இல்லாத, மார்க்ல இல்லாத, யோவான்ல இல்லாத சில விஷயங்கள் எல்லாம் லூக்கா எழுதின புஸ்தகத்திலே ரொம்ப அருமையாக பார்க்க முடியும். இயேசுவின் 12 வயது அந்த சூழ்நிலைகளை அங்கே அறிந்து கொள்ள முடியும். வேத பாரகரோடு அவர் தர்க்கிக்கிற வார்த்தைகளை அங்கே அழகாக அவர் சொல்லிக் கொடுப்பதை நாம் அறிய முடியும். இன்னும் அழுத்தமாக இரத்தத்தின் பெருந்துளிகளாய் இயேசுவின் வேர்வை அது கெத்செமனே தோட்டத்திலே விழுந்தது என்பதை ஒரு வைத்தியனாக இருந்ததினால் சொல்லுகிறார். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ருசியான ஒரு அனுபவத்திற்காக இதை நான் சொல்லுகிறேன். அதனால வேதம் என்பது ரொம்ப அழுத்தமான 100க்கு 100 உண்மையான ஒரு பரிசுத்த புஸ்தகம். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். நம்ம சிறு கூட்டமா இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு மனிதனையும் மனுஷியையும் வழி நடத்தக்கூடிய ஒன்று. குடும்பத்துக்கு வேண்டிய வார்த்தைகள் இதில் இருக்கிறது. ஒரு வாலிப பிள்ளைக்கு வேண்டிய, வாலிப பையனுக்கு வேண்டிய வார்த்தைகள் இதில் இருக்கிறது. சிறு பிள்ளைகளை எப்படி நடத்தணும் அதுக்கு வார்த்தை இருக்கிறது. ஐயா, அரசியலை எப்படி நடத்தணும் அதுக்கு இதுல வார்த்தை இருக்கிறது. சபையை எப்படி நடத்தணும் அதுக்கு இந்த புஸ்தகத்திலே தெளிவுகள் இருக்கிறது. காரணம், பரிசுத்த புஸ்தகம், பரிசுத்த ஆவியானவர் தந்திருக்கிறார். தெல்ல தெளிவானது. அதுல மத்தேயு 8ஆம் அதிகாரம் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதுவரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7ஆம் அதிகாரம் வரைக்கும் அற்புதத்தை செய்ததாக மத்தேயு பதிவு பண்ணல. ஆனால் 8ஆம் அதிகாரத்தில் ஒரு பதிவை செய்கிறார். ஒரு குஷ்டரோகி அவரை வந்து சந்திப்பதையும், அந்த குஷ்டரோகியோடு கூட நடக்கிற உரையாடலையும், அந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவர் செய்கிற ஆசீர்வாதத்தின் அந்த விடுதலையையும், அதைத் தொடர்ந்து அந்த குஷ்டரோகி என்ன செய்தார் என்பதையும் தெளிவாக இது போதிக்கிறது. ஏனென்று சொன்னால், யூதர்களுக்கு இயேசுவை இப்ப சொல்லி கொடுக்கணும். அழகாய் வரிசைக்கா மத்தேயு சொல்லிக்கொண்டே வரும் பொழுது இயேசுவினுடைய பொன்மொழிகளை மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்திலே சொல்லி கொடுத்து விட்டார். இதெல்லாம் நம்ம சில மார்க்கு லூக்காவில் கூட இதெல்லாம் பார்க்க முடியாது. மத்தேயு அழுத்தமாக சொல்லுகிறார், எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், அதாவது இயேசுவுக்குள்ளாக இருக்கிறவர்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. பூமியிலே காந்திஜி அவர்கள் வாழ்ந்த நாட்களில் சொன்னார்களாம், எனக்கு கிறிஸ்துவை பிடிக்கும், ஆனால் கிறிஸ்தவர்களை பிடிக்காது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சொன்னதை நாம் அறிந்திருக்கிறோம், வாசிக்கவும் நேரிடுகிறது. அது மட்டுமல்லாது நம்ம அநேக மூத்த நம்முடைய சபை பிதாக்கள் சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லி இருக்கிறாங்க? மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்தின்படி ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை இருக்குமானால் அவர்கள் யாருக்கும் ஓடி போய் காஸ்பல் சொல்ல வேண்டியதில்லை. அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையை பார்த்து அருகாமையில் இருக்கிற குடும்பம் மாற்றப்பட்டு விடுவார்கள், அந்த ஊர்ல இருக்கிறவங்க மாற்றப்பட்டு விடுவார்கள் அப்படிங்கிறத சபை மூப்பர்கள், நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்நாட்களிலே அவர்கள் சந்தித்த விதங்களிலே சபை சரித்திரங்களை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் சண்டையிட்டதாக எங்கும் பதிவுகள் கிடையாது. இயேசுவை நேசித்தவர்கள் தங்களை அடிக்க ஒப்பு கொடுத்தார்கள், தங்கள் உயிரையும் கூட கொடுக்க அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். அது நிமித்தமாக விதைப்பின் மூலமாக அறுவடைகளை வந்ததை வேதம் நமக்கு சுட்டி காண்பிப்பது மட்டுமல்ல, சரித்திரங்களும் சொல்லிக் கொடுக்கிறது. இப்போ மத்தேயு இயேசுவை ஒரு விடுதலையாளராக அவர்களுக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். அவர் குஷ்டரோகத்திலிருந்து நீக்குகிறவர் என்பதை மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டிலே இந்த குஷ்டரோகத்தை குறித்ததான அதிகமான சத்தியம் இருக்கிறது. லேவியராகமம் 13:14 நீங்க வாசிங்கன்னா குஷ்டரோகத்தை குறித்ததான அதிகமான தாக்கங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கு. குஷ்டரோகிகளுக்காக ஒரு நிபந்தனை வைக்கப்பட்டிருக்கு. குஷ்டரோகம் என்றைக்கு ஒரு மனிதனுடைய, ஒரு மனுஷியுடைய, இன்க்ளூடிங் பிள்ளைகளாக இருந்தாலும் என்னைக்கு குஷ்டரோகம் வருகிறதோ அன்றைக்கு அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும். அடுத்ததாக அந்த சரௌண்டிங்கை விட்டு, அந்த பாளையத்தை விட்டு, அந்த ஊரை விட்டு அவர்கள் வெளியேறிவிட வேண்டும். அவர்கள் மறுபடியுமாக தங்களுடைய குடும்பத்தை சந்திக்க கூடாது, தங்களுடைய நண்பர்களை சந்திக்க கூடாது, தோழிகளை சந்திக்க கூடாது, ஊருக்குள்ள அவங்க வரக்கூடாது. அகழ்வாராய்வு குறிப்புகளிலே சில இடங்களிலே மண்ணுகளுக்குள்ளாக பல அடிகளுக்கு கீழாக பாத்திரங்களை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். அந்த பாத்திரங்களை தோண்டி எடுத்து அவர்கள் ஆய்வு செய்து அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அந்த நாட்கள்ல ஏன்னா கணவருக்கு குஷ்டரோகம் வந்திருக்கும், மனைவிக்கு குஷ்டரோகம் வந்திருக்கும், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு குஷ்டரோகம் வந்திருக்கும். அவங்க ஊருக்குள்ள வர முடியாதபடியினாலே வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு உணவை கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி அவர்களுக்கு உணவை கொடுத்து அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்துருவாங்க. அதற்கப்புறம் அந்த பாத்திரத்தை எடுத்து அவங்க என்ன செய்ய முடியாது, யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வேதம் சொல்லி இருக்கிற கட்டளை. அதனால குஷ்டரோகிகள் சாப்பிட்டு அங்கேயே போட்டுவிட்ட பாத்திரங்கள் எல்லாம் மண்ணுக்குள்ளாக இருந்து அகழ்வாராய்ச்சியிலே அதையெல்லாம் எடுத்து அவர்கள் கூறுகிறார்கள், இது குஷ்டரோகிகள் வாழ்ந்த பகுதி, அங்கே உணவுகள் கொடுக்கப்பட்ட பாத்திரம் திரும்பி எடுக்கப்படாதபடியினாலே அந்த பாத்திரங்கள் மண்ணுக்குள்ளாக இப்படி இருக்கிறது என்று சொல்லி அறிக்கையிடுகிறார்கள். இதெல்லாம் வேதாகமத்திற்கு சான்றுகளாக உண்மை என்பதை பதிவு செய்கிறதாக அது இருக்கிறது. குஷ்டரோகம் வந்துட்டு அப்படின்னா ஐயா குடும்பத்தை விட்டு வெளியே போயிடணும், சபையை விட்டு வெளியே போயிடணும், தன்னுடைய எல்லா நிலைகளையும் விட்டு அவன் வெளியே தான் வாழணும், அந்த மனுஷி வெளியே தான் வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்குன்னு ஒரு தனி இருப்பிடம் இருக்கும், அங்க மட்டும்தான் இருக்கணும், எல்லா இடத்துக்கும் போக முடியாது. ஏன்னா ஒரு படை, அந்த படையானது அங்கே சண்டையிட வருமானால் குஷ்டரோகிகளுக்குன்னு வைக்கப்பட்ட அந்த பாளையத்தை பார்த்துருவாங்க. பார்த்த பிற்பாடு ஐயோ அங்கே குஷ்டரோகிகள் இருக்காங்க, அந்த பக்கம் போக வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் ஒதுங்கி போய் விடுவார்களாம். அதுக்கு குஷ்டரோகிகளுக்குன்னு ஒரு இடம் தனியாக வச்சிருந்தாங்க. கண்ணு தெரியாதவர்களுக்குன்னு ட்ரெஸ்ஸு தனியாக இருந்தது. பல நிலைகள் நமக்கு வேதம் சொல்லி கொடுக்கிறது. இப்படி வாழ்ந்து வந்த ஒரு மனிதனை வேதம் பதிவு செய்கிறது. அவன் வாழ்ந்து வருகிற அநேகர் அன்னைக்கு இருந்தாங்க. ஆனா ஒரு மனிதன் மட்டும் அவன் இயேசுவை தேடி வந்ததாக மத்தேயு பதிவு செய்து காண்பிக்கிறார். இந்த மனிதன் யார் என்று சொன்னால் இவன் ஒரு யூதனாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி வேதாகமத்திலே அழுத்தங்களை நாம் அழகாக புரிந்து கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா முதல் வசனத்தை பாருங்க. அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். ஏன்னா ஒலிவ மலையில நடக்கிற ஒரு சம்பவம் நமக்கு தெரியும். மலையிலிருந்து இறங்கின உடனே அவன் ஓடி வருகிறான். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொல்லி, அந்த ஆண்டவரே என்று சொல்லி பணிந்து கொள்ளுகிற நிலைகளையும், மற்றும் இவனுடைய அந்த பேக்ரவுண்டை நீ ஆசாரியனுக்கு போய் உன்னை காண்பி அப்படின்னு ஆண்டவர் சொன்னதுனால இவன் புறஜாதியான் அல்ல, இவன் ஒரு யூதன் தான் என்பதை வலியுறுத்தி யாரு காண்பிக்கிறா? மத்தேயு அந்த ஜனங்களுக்கு காண்பிக்கிறா. ஐயா, இயேசுகிட்ட இப்படி ஒரு யூதன் வந்தான், அவன் விடுதலை பெற்றான், அவன் நல்ல வாழ்க்கையை பெற்று விட்டான், அதனால நீங்களும் இயேசு கிட்ட வந்துருங்க, இயேசு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவா, ஆசீர்வாதமான வாழ்க்கை தருவா, விடுதலையுள்ள வாழ்க்கை தருகிறவர் இயேசு மட்டும்தான், விடுதலை உள்ள ஓட்டத்தை தரக்கூடியவர் இயேசு மட்டும்தான் அப்படிங்கிறத மத்தேயு அழகாய் சொல்லி கொடுக்கிறார். 3 வசனம் தான் சொல்லி கொடுக்கிறார். அந்த 3 வசனத்துல அழுத்தமாக திருத்தமாக அவர் சொல்லி கொடுக்கிற நிகழ்வை தான் நாம் வாசிக்கிறோம். ஆனா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன? அன்றைக்கு அநேகர் இருந்தாலும் ஒரு மனிதன் அவன் இயேசுவை தேடி வந்தான். அல்லேலூயா. நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? எந்த சூழ்நிலையிலும் அவனுக்கு கட்டளை இருக்கு, அவன் ஊருக்குள்ள வரக்கூடாது, மக்களை அவன் சந்திக்க கூடாது, அவன் அந்த குஷ்டரோக பாளையத்தை விட்டு வெளியே வரக்கூடாது. ஆனால் அவன் இதையெல்லாம் தாண்டி இயேசுவை நான் சந்திக்கணும், சந்திச்சா என் வாழ்க்கை மாறிவிடும் என்று வந்தான். அவனுடைய வாழ்க்கை மாறினது. ஆமென். அதனால் எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை சந்திக்க நாம் துணிந்து நிற்க வேண்டும் என்பதை இந்த பகுதி உங்களுக்கும் எனக்கும் வலியுறுத்துகிறது. இன்றைக்கு நீங்க மணிப்பூர்ல பாருங்க, யூபி மாநிலத்துல பாருங்க, பல இடங்கள்ல பாருங்க, அநேக பாடுகளுக்குள்ளாக விசுவாசிகள் தள்ளப்படுகிறார்கள். ஆலயம் இடிக்கப்படுகிறது, மிஷினரிகள் அடிக்கப்படுகிறார்கள், மிஷினரிகள் கொல்லப்படுகிறார்கள், விசுவாசிகள் அடிக்கப்பட்டு விரட்டப்படுகிறார்கள். ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது கல்லுகளினாலே எரியப்படுகிறது, பல சூழ்நிலைகள். ஆனாலும் நீங்க எங்க பார்த்தாலும் தொடர்ந்து அவர்களுடைய ஆராதனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இயேசுவை சந்திப்பதை என்னால் விட்டுவிட முடியாது. ஏன்னா அந்த ருசி எனக்கு மட்டும்தான் தெரியும். அல்லேலூயா. அந்த ருசி எனக்கு மட்டும்தான் ஐயா தெரியும். ஏன்னா இன்னைக்கு நிறைய சொல்றாங்க, என்ன நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுத்தினாலும் மறுபடியும் இயேசு இயேசு நிக்கிறாங்களே. ஏன்னா அந்த ருசி எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டவங்களுக்கு தான் ஆப்பிள் பழத்தோட ருசி தெரியும். நாங்களாம் சாப்பிட்டிருக்கிறோம், இயேசுவை குறித்து அறிந்திருக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்திருக்கிறோம், எங்களுக்கு அது தெரியும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடருகிறார்கள். மணிப்பூர்ல அவ்வளவு வேதனை தான், கஷ்டம்தான். மிஷினரிகள்கிட்ட பேசும் பொழுது அவங்க சொல்லுகிற வார்த்தைகள் நம்ம ஆறுதலா பேசணுன்ட்டு அவங்ககிட்ட பாய் கியா சொல்றே அபி கைசா ஹை உதர் அப்படின்னு கேட்டா அவங்க உடனே நமக்கு ரீப்ளை, நை நை बहुत इधर दिक्कत है, फिर भी परमेश्वर हमारा साथ है, यीशु मसीह हमारा साथ है. எங்களுக்கு பாடுகள் இருக்கு, நெருக்கம் இருக்கு, ஆனா இயேசு எங்களோடு இருக்கிறார், அதனால இதை நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம். 4418 வீடுகள் ஒரே நாள்ல எரிக்கப்பட்டுச்சு மணிப்பூர்ல. நெருக்கமான சூழ்நிலை. 46,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பல கேம்ப்ல வச்சு சாப்பாடு கொடுக்கப்பட்டது. கர்ப்பிணிகள் இருந்தாங்க, சிறு பிள்ளைங்க இருந்தாங்க, வயோதிபர்கள் இருந்தாங்க, பல சூழ்நிலைகள் அங்கே. ஆனாலும் மிஷினரிகளும் சரி விசுவாசிகளும் சரி இயேசுவை சந்திப்பதை விட்டுவிடவே இல்லை. நீங்களாம் அந்த பாடுகளின் நேரத்தில் ஒரு வீடியோ வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. நாங்களும் நிறைய கனெக்டிங்லேயே மிஷினரிகளோடு இருந்துக்கிட்டே இருப்போம். அந்த மிஷினரிகள்லாம் சொல்கிறது அதுதான், எங்களுக்கு இப்போ நல்லா தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு நேரம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை எப்படி நாங்கள் விசுவாசிச்சு ஆராதித்து கொண்டிருக்கிறோம். எனவே இயேசுவை சந்திக்க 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 அதற்கு பலனை ஆண்டவர் தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், இந்த பூமியிலே நானும் வந்துக்கிட்டே இருக்கிறேன் ஐயா, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன் ஐயா, எனக்கு சில விஷயங்கள் நடக்கலையே. ஆனா நிச்சயமாக நான் சொல்ல முடியும், நம்ம தேவனுக்கு நேரம் கொடுக்க நேரம் கொடுக்க அது நம்ம ரிவார்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை இந்த பூமியிலே நமக்கு சரியான பதில்கள் இல்லாவிட்டாலும் மறுமையிலே நிச்சயமான பதில்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் என் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும் என்று சொல்லி. நம்முடைய ரட்சிப்பு இழந்து போகாதபடிக்கு நீங்க வேதத்தில் நிறைய இருக்கு. சில நேரம் ஆண்டவர் எனக்கு இதை தரல அப்படின்னு நினைக்கிறோம், ஆனா அதை கொடுக்காம இருப்பதற்கு பதில் இயேசுவால் சொல்ல முடியும். நான் இதை உனக்கு கொடுத்தேன்னா உன் ரட்சிப்ப நீ இழந்துருவப்பா, நீ பாவத்துக்குள்ள விழுந்துருவப்பா, அதனாலதான் இதை உனக்கு நான் தரல, அதனால நான் வெயிட் பண்றேன். மிஷினரி காக்கி என்கிற ஒருவர் உண்டு. அவர் ஆண்டவரிடத்துல தனக்கு ஒரு வாகனத்திற்காக பல போராட்டங்கள், பல யோசனைகள் கேட்கிறார். ஆண்டவரே, நானும் கார் தந்துட்டேங்கன்னா இன்னும் வேகமா போய் ஊழியம் செஞ்சிருவேன், ஊழியம் செஞ்சிருவேன், ஊழியம் செஞ்சிருவேன். பல மாதங்களுக்கு பிற்பாடு ஆண்டவர் சொன்னாராம், எப்ப கார் தந்துருவேன், நீ ஊழியம் செய்வ, ஆனா நீ பரலோகம் வந்துக்கிட மாட்ட. ஏன்னா உன் ஆசைலாம் எங்க போயிரும்? அங்க போயிரும். அதனாலதான் உனக்கு நான் தரல. உனக்கு எப்போ கொடுக்கணுமோ அப்ப நான் உனக்கு தருவேன். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு நல்லவர்.
இயேசு அன்பானவர். இயேசு நமக்காக இந்த பூமிக்கு வந்தாராம். நம்ம ஏதாவது இயேசுவுக்காக செஞ்சிருக்கோமா? ஏதாவது யோசிச்சு பாருங்களேன். ஆலயத்துக்கு வருவது இயேசுவுக்காக செய்வதல்ல, நம்மை நாமே இன்னும் திடப்படுத்திக் கொள்வதற்காக. ஊழியம் செய்வது இயேசுவுக்காக செய்கிறோம் என்று சொல்வதற்காக அல்ல. இயேசுவுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை, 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 ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் சகலத்தையும் உள்ளடக்கி ஆண்டவர். அவருக்காக எதையும் செய்ய வேண்டியனும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேன்மை பாராட்ட ஒண்ணுமே இல்லை. தாழ்மையோடு ஆண்டவரே இதை நான் செய்கிறேன்ப்பா, என்னை ஆசீர்வதிங்க. இந்த சுவிசேஷ சொல்ற அந்த வார்த்தையை நீங்க என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நம்ம சொல்ல முடியும் வார்த்தையை, ஆனா விளைய செய்கிறது யார் தான்? தேவன் தான். ஆனா ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கிறார். எல்லாம் செய்யக்கூடியவர். ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம வாழ்க்கையில வச்சுக்கணும், எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை நான் தேடுவேன். அல்லேலூயா. வேற யாரையும் பார்க்க மாட்டேன். அவங்க வரல, இவங்க வரல, இவங்க சொல்லலை, அவங்க சொல்லலை, யாரையும் பார்க்க மாட்டேன். நான் இயேசுவை தேடி போய்கிட்டே இருப்பேன். அந்த குஷ்டரோகி அப்படிதான் வந்தான், யாரையும் பார்க்கல. 4 பேர் அங்கே இருந்தவன் சொல்லியிருப்பான், எங்கடா போற? நானும் உன்னைய மாதிரி ஒரு யூதன் தான், நானும் யூதன் தான், நீ என்ன இயேசுன்ட்டு போற? சுகம் கிடைக்குமா? விடுதலை கிடைக்குமா? ஆனா இவனுக்குள் இருந்த விசுவாசம், நான் இயேசுவை சந்திப்பேன், விடுதலையை பெற்றுக்கொள்வேன். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு அற்புதமான பகுதி. ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவர் அவனை தொடுகிறா, அவன் சரீரம் உடனடியாக மாற்றப்பட்டது. அல்லேலூயா. குஷ்டரோகிகளை பார்த்துருக்கீங்களா? ஆமாம். அதுவும் இந்த அழுத்தம், இந்த நீங்கள் கிரேக்கத்தில் போய் இதை பார்த்தீங்கன்னா இவனுக்கு மேலே ஸ்கின்னே கிடையாதான், தோல் கிடையாது. உள்ளே இருக்கிற லேயர் இருக்கு பாருங்க, ஒயிட்டாக ஒரு லேயர் இருக்கும். நீங்கள் சில நேரம் அடிபட்டால் நீங்கள் பார்க்க முடியும் இந்த இது கீழே, அதுலேயும் இருந்து அப்படி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், பொத்து பொத்து வடியக்கூடிய ஒரு தருவாயிலே வாழ்ந்து வந்தவன். ஆனால் இயேசு தொட்ட உடனே ஒரு புது சரீரமாக அவன் சரீரம் மாற்றப்பட்டதான். அல்லேலூயா. இயேசு அப்படிதான் நமக்கு வாழ்க்கையை கொடுக்கிறார், அப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் இயேசு ஜீவிக்கிறார். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சிருந்தேன். ஆந்திராவில் காற்றக்கட்டா அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம ஊழியம் செய்கிறோம், விஸ்வவாணி ஊழியத்தின் சார்பாக. அங்கே ஒரு தாயாருக்கு வியாதிப்படுகிறார்கள். அவங்க பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து மருத்துவமனைக்கு, நீங்கள் நார்த் இந்தியாவெலாம் இன்க்ளூடிங் ஆந்திராவிலேருந்து வந்துட்டீங்க அப்படின்னா 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு போனாதான் ஒரு ஹாஸ்பிட்டலை பார்க்க முடியும். ஆரம்ப சுகாதார நிலையம் போனோம்னா 20 கிலோமீட்டர் தாண்டி போனோம். சாதாரணமாக ஒரு தலைவலி வந்தது, மெடிக்கலில் மாத்திரையை வாங்கி போட்டேன் அப்படின்ட்டு இருக்க முடியாது. அந்த அம்மாவை ரொம்ப அவங்களும் பல வைத்தியங்கள் செய்து பார்க்குறாங்க. நீங்கள் மலைவாழ் மக்கள் மத்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறவங்களுக்கே நிறைய உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒவ்வொரு இலையை பார்த்த உடனே நீங்கள் சொல்லிடுவீங்க, இது இந்த வைத்தியத்துக்கு, இது இந்த வைத்தியத்துக்கு அப்படின்ட்டு. அவங்களும் அப்படி வாழ்கிறவங்க தான். ஆனால் அந்த வியாதி அதிகமாகும் பொழுது அவர்கள் மருத்துவமனையை நாடுகிறார்கள். அந்த அம்மாவை அவங்க பிள்ளைங்கள்லாம் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அந்த அம்மாவுக்கு கேன்சர் இருக்கிறது என்கிற அந்த நிருபம் அங்கே ஆகிவிடுகிறது. உடனடியாக பிள்ளைங்களாம் யோசிக்கிறாங்க என்ன செய்ய, வீட்டுக்குள்ள சேர்ப்பதற்கும் யோசனை. கேன்சர் பரவுகிற ஒரு வியாதி அல்ல, ஆனா பிள்ளைங்கள்லாம் யோசிச்சிட்டாங்க, வீட்டுக்குள்ள சேர்த்தா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிரும், பிள்ளைகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிரும். இன்னைக்கு அம்மா அப்பாவுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, தன்னுடைய மனைவிக்கு பயப்படுகிற அநேக கணவர்களை நம்ம பார்க்க முடியும். அப்படி அவங்களும் பயந்துட்டாங்க. ஏன்னா பிள்ளைங்க அவங்க மருமக்கள் மாதிரிலாம் சொல்கிறாங்க, கணவர்கிட்ட அவங்க மனைவி எல்லாம் அந்த அம்மாவுக்கு மருமக்கள் மார் அவர்களுடைய மகன்களிடத்துல சண்டை. அதனால் அந்த அம்மா ஒரு ஊருக்கு வெளியே ஒரு கொட்டகை அமைச்சு அங்கே படுக்க போட்டாங்க. நம்ம ஒரு மிஷினரி அங்கே சூர்யான்னு வச்சிருக்கிறோம். அவர் அங்கே ஊழியத்துக்காக போன பொழுது அவரை விரட்டி விட்டாங்க. ஆனால் அவருக்கு இப்போ தகவல் வருகிறது, இப்படி ஒரு அம்மாவுக்கு ஒரு வியாதி வந்திருக்கிறது, ஊருக்கு வெளியே போட்டிருக்கிறாங்க. இதே குஷ்டரோகிக்கு நடந்த சம்பவம் போல் அங்கே நடக்கிறது. அந்த அம்மாவுக்கு சில நாள் சாப்பாடு கொடுத்தாங்க, பிறகு கொடுக்கல, அப்படி போட்டாங்க, செத்துட்டா எடுத்து பேச்சிடலான்ட்டு. ஆனால் மிஷினரி போனாராம். தொடர்ந்து நம்ம மிஷினரிகளுக்கு சொல்லி கொடுத்துருங்க, எப்பா கையில் தண்ணி வச்சுக்கோங்க, அடுத்து ஒரு எண்ணெய் பாட்டில் என்ன செய்யுங்க, கையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற இடத்துல என்ன செய்யணும், ஜெபம் பண்ணி அசுத்தாவிகளை விரட்டுவதற்கோ வியாதிப்பட்டவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதற்கோ அது யூஸ்ஃபுல் ஆகணும். அந்த சூர்யா மிஷினரி ஜெபம் பண்ணார், ஆண்டவர் நடத்தினார், அவர் போனார். தொடர்ந்து கிட்டத்தட்ட 40-42 நாட்கள், அதில் 27 நாட்களுக்கு பிற்பாடு டெய்லி போய் ஜெபம் பண்ணுவார். அந்த அம்மாவுக்கு வாயில் தண்ணியில் எண்ணெயை ஊற்றி ஜெபம் பண்ணி இயேசுவின் ரத்தம் ஜெயன்னு வாயில் ஊற்றுவாராம். 27 நாட்களுக்கு பிற்பாடு படுத்த படுக்கையில் இருந்த அந்த அம்மா எழும்பி உட்கார ஆரம்பித்தாங்க. வீட்டில இருந்து கஞ்சி கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தார். 42 சுமார் நாட்கள் இருக்கும் பொழுது முற்றிலுமாக அந்த அம்மாவுக்கு சரீரத்தில் ஸ்கின்ல இருந்த பல நிலைகள் மாறினது, எல்லாம் மாறினது. இப்போ சூர்யா ஊழியக்காரரோடு ஆண்டவர் பேசுகிறா, நீ எந்த மருத்துவமனை கூட்டு போனியோ பிள்ளைகளோடு சேர்த்து அந்த அம்மாவை கூட்டு போ, உன்னை அடிச்சு விரட்டினாங்கல்லாப்பா, அந்த கிராமத்தை உனக்கு நான் தருவேன் ஆண்டவர் சொன்னார். அதே இடத்துக்கு கூட்டு போனாங்க பிரியமானவர்களே. 3 நாள் மைக்ரோ டெஸ்ட்லாம் எடுத்து வருகிறது. பழைய ரிசல்ட்டில் இருக்கு கேன்சர், புதிய ரிசல்ட் வருகிறது, கேன்சரே இல்லை. அல்லேலூயா. ஆமாம், 4 பிள்ளைகளும் குடும்பங்களும் ஒப்பு கொடுத்தார்கள். இயேசுவே தெய்வம், இயேசுவே கர்த்தர், எங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருந்தோம், எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம் ஐயா, இனிமே இயேசு மட்டும் எங்களுக்கு போதும். அதை இயேசுவை தேடி வந்தால் நிச்சயமாக பலன் உண்டு. அல்லேலூயா. ஒருபோது விட்டுறாதீங்க. பலன் தருகிற ஆண்டவர் நம்மை மறவாத நல்ல தேவன். சில நேரம் கண்ணீர்கள் இடுகிறோம் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கண்ணீர்களை கூட ஆண்டவர் பத்திரமா வச்சிருக்கிறாராம். ஏன்னா என் பிள்ளைக்கு பதில் கொடுத்துடணுமே, என் மகனுக்கு பதில் கொடுத்துடணுமே அப்படின்னு பத்திரமாக வைத்திருக்கிற அவ்வளோ தங்கமான தேவன். ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். பரலோகத்தின் அன்பு பிதாவே, தேடி வந்தவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிற தேவன் நீர் எங்களை தேடி வந்து வாழ்வு தந்தீர். நாங்கள் தொடர்ந்து உம்மை தேட அழைக்கப்படுகிறோம். எந்த சூழ்நிலையிலும் உங்க அன்புக்கு வேற எதுவும் ஈடாகாது இந்த உலகத்திலே. ஆண்டவரே, எதுவுமே ஈடாகாது. நீர் ஒருவரே அன்புக்குரியவர். நீர் ஒருவரே நிரந்தர நித்திய அன்புக்குரியவர். வந்திருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேடி ஓடி வந்திருக்காங்கப்பா. உங்க அன்பு பிள்ளைகள் இன்னும் வீட்டிலே தேடுகிறார்கள். பல இடங்களிலே ஆராதனைகள் நடக்கும் பொழுது ஓடி போய் உம்முடைய சமூகத்தை நாடுகிறார்கள். பலனை தாரும், ஜெபத்திற்கு பதிலை தாரும். இந்த ஆண்டிலே இன்னும் நடைபெறவில்லையே என்று நினைத்து கொண்டிருந்தால் கூட வரக்கூடிய புதிய ஆண்டிலே அற்புதங்களை செய்யும், நன்மைகளை தாரும், வியாதிகளுக்கு விலக்கும், பரிசுத்தத்தை கொடுத்தருளும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.